அன்பு தமிழ் உறவுகள் அனைவருக்கும் அன்பன் கவிநெஞ்சனின் இனிய காலை வணக்கமும் இனிய நல் வாழ்த்துக்களும். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். நாளும் நல்வழி, நடப்போம் அதன்வழி. இன்றைய தலைப்பு பெண்ணின் பெருமை. சோகத்தை மறைத்து சொந்தம் கொண்டாடுபவள், சோகத்தை மறைத்து சொந்தம் கொண்டாடுபவள் சாகும் வரையிலும் சகலமும் புரிந்திடுவாள். வேகம் கூடிடும் வேண்டாதது நடந்துவிட்டால், வேகம் கூடிடும் வேண்டாதது நடந்துவிட்டால் குடும்பத்தின் ஒளிவிளக்காய் குறிப்பறிந்து ஒளி தருவாள். குடும்பத்து உறவுகளை கோடிட்டு அளந்திடுவாள். குடும்பத்து உறவுகளை கோடிட்டு அளந்திடுவாள். இடுக்கண் வரும்போது வெகுண்டெழுந்து சரி செய்வாள். முறுக்கல் கொண்டாலும் முணுமுணுத்து முகம் சுளிப்பாள். முறுக்கல் கொண்டாலும் முணுமுணுத்து முகம் சுளிப்பாள். பிறந்த வீட்டினிலே பிடிவாதம் கொண்டாலும், பிறந்த வீட்டினிலே பிடிவாதம் கொண்டாலும் புகுந்த வீடென்றால் புரியாமல் தவித்திடுவாள். உறவின் பெருமை உள்ளுக்குள் இருந்தாலும், உறவின் பெருமை உள்ளுக்குள் இருந்தாலும் ஓரமாக வைத்திடுவாள் பாரமாக வேண்டாம் என்று. சகோதர பாசம் சந்தோடம் கொடுத்தாலும், சகோதர பாசம் சந்தோடம் கொடுத்தாலும் மனம் முடிந்த பிற்பாடு மாறிவிடும் எல்லாமும். தன் குடும்பம் தன் கணவன் தன் வீடே கதியென, தன் குடும்பம் தன் கணவன் தன் வீடே கதியென தன் மனது சோகத்தை தனக்குள்ளே புதைத்தபடி, தன் மனது சோகத்தை தனக்குள்ளே புதைத்தபடி சிறு சிறு சந்தோடத்தில் ரசித்தபடி சிரித்திடுவாள். சிறப்புடனே குடும்பத்தை சீராக நடத்திடுவாள். பெண்களின் குணமென்று பொதுவாக கூறினாலும், பெண்களின் குணமென்று பொதுவாக கூறினாலும் ஆண்களுக்கு நிகராக அனைத்தையும் புரிகின்றார். அதனாலே உமையவனும் சரிபாதி தந்தானோ, அதனாலே உமையவனும் சரிபாதி தந்தானோ, உலகம் வாழ் ஆண்கள் நாமும் ஒரு பாதி தரலாமே. சோகத்தை மறைத்து சொந்தம் கொண்டாடுபவள் சாகும் வரையிலும் சகலமும் புரிந்திடுவாள். வேகம் கூடிடும் வேண்டாதது நடந்துவிட்டால் குடும்பத்தின் ஒளிவிளக்காய் குறிப்பறிந்து ஒளி தருவாள். குடும்பத்து உறவுகளை கோடிட்டு அளந்திடுவாள். இடுக்கண் வரும்போது வெகுண்டெழுந்து சரி செய்வாள். முறுக்கல் கொண்டாலும் முணுமுணுத்து சுகமளிப்பாள்.
முணுமுணுத்து சு முகம் சுளிப்பாள். பிறந்த வீட்டினிலே பிடிவாதம் கொண்டாலும் புகுந்த வீடென்றால் புரியாமல் தவித்திடுவாள். உறவின் பெருமை உள்ளுக்குள் இருந்தாலும் ஓரமாக வைத்திடுவாள், பாரமாக வேண்டாம் என்று. சகோதர பாசம் சந்தோடம் கொடுத்தாலும் மனம் முடிந்த பிற்பாடு மாறிவிடும் எல்லாமும். தன் குடும்பம் தன் கணவன் தன் வீடே கதி என்ன, தன் மனது சோகத்தை தனக்குள்ளே புதைத்தபடி சிறு சிறு சந்தோடத்தில் சிரித்தபடி ரசித்திடுவாள். சிறப்புடனே குடும்பத்தை சீராக நடத்திடுவாள். பெண்களின் குணமென்று பொதுவாக கூறினாலும் ஆண்களுக்கு நிகராக அனைத்தையும் புரிகின்றார். அதனாலே உமையவனும் சரிபாதி தந்தானோ, உலகம் வாழ் ஆண்கள் நாமும் ஒரு பாதி தரலாமே. அதனாலே உமையவனும் சரிபாதி தந்தானோ, உலகம் வாழ் ஆண்கள் நாமும் ஒரு பாதி தரலாமே. வணக்கம்.